அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி ஐம்பதாவது நாளை எட்டுகிறது. இந்த நாளில் ஒரு பெரிய திருப்பம். ட்ரம்ப்பு அமெரிக்காவினுடைய அதிபதி என்று சொல்ல வேண்டும். என் உலகையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று துடியாய் துடித்து கொண்டிருக்கின்ற ட்ரம்ப்பு ஈரான் மீது படையெடுப்பு, அந்த கப்பல் வருகிறது, இந்த படை வருகிறதுன்னு ரீல் விட்டுக்கிட்டு இப்போ சையத் அலி காமெனியை அவர் சந்திக்கணுமா, அவர் சந்திக்க போகிறாராம். யார் சொல்கிறா? அவங்களுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ சொல்லியிருக்கார் ப்ரெஸ்ஸுக்கு, ட்ரம்ப் வந்து இப்போ அலி காமினியை சந்திக்க போகிறாருன்னு. அலி காமினியை சந்தித்து ஆட்சி மாற்றத்தை பற்றி பேச போகிறாராம். அது எங்கேயா இருக்கும்னா அந்த ஆட்சி மாற்றம் வந்து அமெரிக்காவில் இருக்கு. அமெரிக்காவை எப்படி இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆகிற ஆக்கிறது என்று காமினி இவருக்கு பாடம் நடத்துவார். இவர் ஈரானில் போய் ஆட்சியெல்லாம் ஒன்றும் மாற்ற முடியாது. ஈரான் மக்கள் நாற்பத்தி ஏழாவது இஸ்லாமிய புரட்சியின் போது காட்டிய ஆர்வம், வீதி வீதியாக குவிந்து அவர்கள் கொண்டாடியது, இன்று அமெரிக்காவின் கப்பல்களை மீன்பிடிக்க வைத்தது, போர்க்கப்பல்களை எல்லாம் மீன்பிடிக்க வைத்தது எல்லாம் சந்தோஷமாக சொல்லி கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய நேரம். இந்த உலகில் அமெரிக்காவை ஒரு சக்தி வீழ்த்த முடியும் என்று சொன்னால் அது ஈரான். ஆகவே இன்றைக்கு இருக்கின்ற சூப்பர் பவர் ஈரான் என்று ஆகிவிட்டது. குறிப்பாக சைனாவும் ரஷ்யாவும் கொடுத்த உதவிகளைக் கண்டு அரண்டு போய் இருக்கிறது அமெரிக்கா. ஆகவே அலி காமினியை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அதிசய மனுஷனாக இருக்கார, பார்க்கலான்னு வரார் போல தெரியுது. ஆக இவர்களுடைய தோல்வியை ஒத்துக்கொ ஒத்துக்கொள்வதற்கு இது ஒரு மறைமுகமான வழி என கருதப்படுகிறது. அடுத்தது இந்த ரஃபா கிராசிங் பற்றி நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. முப்பதாயிரம் பேர் ரஃபா கிராசிங் வழியாக பாலஸ்தீனத்துக்குள்ளால் வர வேண்டும். முதல்ல ரஃபா கிராசிங் வழியாக பாலஸ்தீனத்துக்குள்ளால ஏன் வரணும்? தங்களுடைய இல்லங்களுக்கு வர வேண்டும் என்பதை விட தங்களுடைய பூர்வீக பூமியை விட்டு விடுத்து விட்டுவிடக்கூடாது என்று அந்த மக்கள் ரஃபா கிராசிங் வழியாக வராங்க. ரஃபா கிராசிங்கை முதல்ல அபு சுபைப் என்ற முனாஃபிக்கினுடைய கூட்டத்தை வைத்து நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேன்னு இஸ்ரேல் அறிவித்தது. இப்போ ஐஎஸ்ஐ ஆட்களை கொண்டு இஸ்லாமிய கிலாஃபத்துன்னு பேசிக்கிட்டு கடைசியில் சிரியாவில் வந்து வேற ஒரு பேரை வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய கால்களிலும் இஸ்ரேலுடைய கால்களிலும் விழுந்து கிடக்கின்ற ஜுலானியை போன்ற அவருடைய தாயமைப்பு தான் இஸ்லாமிய கிலாஃபத்து. இந்த கிலாஃபத் அமைப்பை கொண்டு நான் ரஃபாவில் கெடுபிடிகளை ஏற்படுத்துவேன். ட்ரம்ப் ஹமாஸை எச்சரிச்சுட்டாங்க, நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கோம், இந்த ஆட்கள்லாம் இந்த முனாஃபிகள்லாம் எங்கே இருக்கான்னு, ரஃபா கிராஸையும் கொண்டு வா, அவங்க கணக்கை நாங்கள் முடிச்சிடுவோம்னு. இதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ரஃபா கிராசிங் வழியாக காசாவுக்கு வந்து விட்டால் அந்த மக்களுக்கு கஷ்டம்தான். இங்கே முப்பத்தேழு ஆர்கனைசேஷன் தன்னார்வ குழுக்களை கூட தடை செய்து ஒன்றும் கிடைக்காம ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதையெல்லாம் மிஞ்சி அந்த மக்கள் பட்டினியும் பசியும் கிடக்க தயாராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது உணவு கொண்டு போய் சேர்த்துக்கணும்னு தன்னார்வ குழுக்கள் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் என்ன செய்யறான்னா, ரஃபா கிராசிங் வழியா காசாவுக்குள்ளால வர்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய மக்களுக்கு பணம் தார நீங்க அங்கே போவாதீங்கிறான் இஸ்ரேல். இல்லைன்னா கெடுபிடிகளை பண்ணுவேன் பாருங்க, நாங்கள் நித்தம் அங்கே கொலை செய்துக்கிட்டு இருக்கோம். கொலை செய்துக்கிட்டு இருக்கேலாம் அவனோட ஆட்களை இப்போ குறிப்பாக கொலாபரேட்டர்ஸ் முனாஃபிகளாக இருந்து ஹமாஸ் பக்கம் மாறிவிட்டவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை தேடி கண்டுபிடித்து கொண்டு போட்டு அழிக்கிறான். முனாஃபிகளுக்கு இதை விட ஒரு பெரிய தண்டனை உலகத்தில் கிடைக்க முடியாது. இப்போ ரஃபா கிராசிங் உள்ளால போகாதீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே இருங்க, எகிப்துலேயோ ஜோர்டான்லேயோ இருங்க, நான் பணம் தாரேன்னு சொல்கிறான். இது பச்சையா அவன் எந்த அளவுக்கு மிரண்டு போய் இருக்கிறான் தோல்வியால் என்பதை எடுத்து காட்டுகிறார். எந்த அளவுக்கு நெதன்யாகு மிரண்டு போய் இருக்கிறான் என்பதை காட்டுகிறார். அப்ப நீ இஸ்ரேலில் குடியிருக்கிறது உலகம் முழுவதும் இருந்த ஆட்களை கொண்டு வந்து உனக்கு குழந்தைக்கு இவ்வளவு சம்பளம், நீ வேலை கிடைக்கிற வரைக்கும் உனக்கு இவ்வளோ சம்பளம், வேலை கிடைச்ச பிறகு இவ்வளோ சம்பளம், அதுக்கு பிறகு உனக்கு டேக்ஸு, இப்படி கொண்டு வந்து சொந்த வீடு, வாடகை இல்லாத வீடு, இதையெல்லாம் கொடுத்து கொண்டு வந்து இப்போ அந்த ஆக்கிரமிப்பு நிற்க போகிறதில்லை. ரஃபா கிராசிங் வழியாக காசாங்கிறது இன்னைக்கு பார்த்தா ஓரளவுக்கு அவங்க அடுத்த நாள் உயிரோட இருப்பாங்களா, இஸ்ரேலோடைய தாக்குதலுக்கு பலியாவாங்களா என்பது தெரியாத ஒரு நிலைதான் காசாவில் இருக்கிறது. என்றாலும் அந்த மக்கள் எல்லாம் காசாவுக்கு வரணுங்கிறாங்க. திரும்ப அந்த பூர்வீக பூமிகள் இவங்க தாங்க பாலஸ்தீனத்தை காப்பாற்றுறது, பூர்வீக இஸ்லாமிய தடங்களை காப்பாற்றுறதெல்லாம் இவங்க தான். அப்போ இந்த மக்கள் இங்கே வருவதற்கு லஞ்சம் தருகிறேன் போவாதீங்கன்னு சொல்றான்னா காசாவில் மக்களை எந்த அளவுக்கு உள்ள விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறான் என்பது நமக்கு தெரிகிறது. அதில் என்னன்னா, இதுக்கு பணந்தார நீங்க உள்ள போவாதீங்கிறான், அந்த மக்கள் வாராங்கிறாங்க. ஒரு நாளைக்கு நாற்பத்தி நாலு பேரை தான் அலோவ் பண்றான்னா முப்பதாயிரம் பேர் இப்படி வரணும். பதினெட்டாயிரத்தி ஐநூறு பேஷண்ட் ரஃபா வழியா, நோயாளிகள் ரஃபா வழியா இதர நாடுகளுக்கு சென்று முப்பது நாடுகளுக்கு போகணும். அவங்க எகிப்துக்கு வந்து முப்பது நாடுகள் அவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்து இருக்கிறது. அவர்களுக்கு உதவி செய்வோம், மருத்துவம் கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். டெய்லி முப்பது நாற்பது பேர் தான் அப்படியே வராங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்துட்டாங்க, ட்ரீட்மெண்ட்டு போயிட்டாங்க பல்வேறு கிராசிங் வழியாகவும். ரஃபாவும் அதில் ஒரு கிராசிங். அதில் இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை செய்யிருங்கன்னா அவனுக்கு ஒரு பெரிய தோல்வி என்னன்னா, ரஃபால ஒரு ஹியூமானிட்டேரியன் சிட்டின்னு ஒன்றை கிரியேட் பண்ணான். அதுக்கு முன்னாடி அதுக்கு வேறு ஜெனரல்ஸ் பிளான். அங்கே வந்தால் உங்களுக்கு உலகமே கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் வாங்கன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எப்படி ஆளுகளை கூப்பிட்டானோ அதே மாதிரி ரஃபால அந்த இடத்துக்கு கூப்பிட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் இருந்து பாலஸ்தீனை அங்கே வர வச்சுட்டு ஒரே அடியாக அங்கே கொண்டு போட்டு அல்லது படுகொலைகளை நடத்தி அவர்களை தீர்த்து விட்டால் Gaza will be Palestine ஃப்ரீன்னு ஆயிரும். பாலஸ்தீனர்களே இல்லாத காசா உண்டாயிரும். அந்த பிளான் பெரிய அளவில் தோத்து இந்த மக்கள் அங்கிருந்து போனவர்கள் திரும்ப வர்றதை அவனால் சகிக்க முடியல.
அதனால பணம் தாரதுக்கும் ரெடி ஆகிட்டான். இப்போ அந்த மக்கள் என்ன தெரியுமா செய்றாங்க, இவங்களுக்கு பணத்தையும் வாங்கிட்டு ரஃபாவுக்கு வந்து காசாவுக்கு வந்துடுறாங்க. ஆக இது ஒரு மிகப்பெரிய தோல்வியின் அடையாளம். ரெண்டாவது, ஒரு பார்டரை கிராசிங்கை நீ மேனேஜ் பண்ணுறதுக்கு அபு சுபைபோட முனாஃபிக்கோட ஆள் வேணும், ஐஎஸ்ஐஎல் ஆள் வேணும்னு எதுக்கு சொல்கிறோம்? இராணுவ நோக்கர்கள் அழகாக சொல்கிறாங்க. இஸ்ரேலில் இராணுவம் அங்கே வரமாட்டாங்கிறான், வந்தால் மரணம்ங்கிறது உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த பம்பாஸ் இருக்கான் பாருங்க, இந்த டெவில் ஆஃப் டெத், அவனை போட்டு தள்ளினதுல அதுக்கு பிறகு மூணு தடவை நடந்த சண்டையில் ஏராளமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் பாதிக்கப்பட்டு இறந்தும் போனார்கள், காயம்பட்டும் போனாங்க. அவங்கெல்லாம் இப்போ காசா ரஃபான்னா ஓடுறான். நீ என்ன தூக்கிலே போடு, உனக்கு ஜெயிலில் இருக்கிறேன், ஆனால் நான் அந்த ஏரியாவுக்கு போக மாட்டேன். அடுத்தால ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட் என்னன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த காணொலியில் சொன்னேன். அது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் ஒரு அமைப்பு P A C, peace accountability and leadership ஆரம்பிச்சிருக்கு பார்லமெண்ட்ல. பிஏஎல் பிஏசின்னு அதை சொல்கிறாங்க. பாலஸ்தீனத்தில் தனி பாலஸ்தீனம் அமைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்களைத்தான் இனி அமெரிக்காவுடைய பார்லமெண்ட்டுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு இது. அது ரொம்ப பச்சையாக சொல்லுது, எஸ்டாப் the P A C was established to financially and politically support congressional candidates who advocate Palestinian human rights and reassessment of U S support to Israel. இதை நான் அன்னைக்கு உங்களுக்கு படித்து காட்டினேன். அதாவது பண ரீதியாகவும், ஏன்னா பணம் அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய முக்கியமான காரணம். இப்போ நம்ம நாடும் பணநாயகமாக மாறிப்போச்சு, அது வேற விவகாரம். இருந்தாலும் பண ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், பாலஸ்தீனத்தில் உள்ள ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித உரிமைகளுக்கு உதவி செய்பவர்கள். அந்த அதையெல்லாம் விட முக்கியம், பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா நிபந்தனையற்ற உதவிகளை கொடுப்பதை ஒரு மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், அதாவது கொடுக்கக்கூடாதுன்னு சிந்தனை உள்ள மக்களைத்தான் வரக்கூடிய இடைத்தேர்தலில் நாங்கள் உதவி ஆதரிக்க போறோம் சொல்லிச்சு. இப்போ அதே போல ஸ்காட்லாண்ட்லையும் ஒரு ஸ்காட்டிஷ் பாலஸ்தீனியன் சாலிடாரிட்டி கேம்பெயின் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஸ்காட்லாண்டில் two thousand twenty six election சொல்லி ஒரு ப்ராஜெக்டை போட்டிருக்காங்க. அந்த ப்ராஜெக்டோட கீ கேம்பெயின் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கேண்டிடேட்டு தான் ஸ்காட்லாண்டோட பார்லமெண்ட்டுக்கு அனுப்பணும் ஒன்று. ரெண்டாவது, ஸ்காட்லாண்டு அமெரிக்கா பிரிட்டன் பாலஸ்தீனத்துக்கு கொடுக்கக்கூடிய அல்லது இன்னைக்கு வந்து பிரிட்டன் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றவர்களுக்கு தான் உதவி. அப்போ அமெரிக்காவில் ஒரு மூமெண்ட்டு இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற உதவிகளை கொடுப்பதை தடுக்க வேண்டும் என்று, அதே போல பிரிட்டன்ல ஒரு மூமெண்ட்டு எப்படின்னா நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்போம், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிரிட்டன் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நிறுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பாலஸ்தீனத்தில் உள்ள ஹியூமன் ரைட்ஸ். அப்போ நீங்கள் ஒரு மூணு ஸ்டேட்மெண்ட்டு நம்ம மூணு நாளாக சொல்கிறதுல பாலுன்னு சொல்லக்கூடிய பால் பிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய palace piece accountability and லீடர்ஷிப்புன்னு சொல்லக்கூடிய அமெரிக்க மூமெண்ட்டு, இப்போ ஸ்காட் ஸ்காட்லாண்டில் ஏறி இருக்கக்கூடிய மூமெண்ட்டு, ஸ்காட்லாண்டு பார்லமெண்ட்டுக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு. முதல்ல இந்த பிடிஎஸ் மூவ்மெண்ட் ஆரம்பித்தாங்க பாருங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அதை பாய்காட் இஸ்ரேல் குட்ஸ் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இஸ்ரே இஸ்ரேலோட பொருட்களை புறக்கணியுங்கள், இஸ்ரேலோட இஸ்ரே இஸ்ரேலில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை போடுங்கள். பிடிஎஸ்ங்கிறது பாய்காட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் சாங்ஷன்னு அர்த்தம். அந்த அமைப்பை முதல் முதலாக நாடாளுமன்றத்தில் அங்கீகரித்த முதல் நாடு ஸ்காட்லாந்து. அப்போ இப்போ அங்கே ஒரு மூமெண்ட்டு. அதுக்கு பிறகு நேற்று நம்ம பெரிய அளவில் ஒரு நீதிமன்ற தீர்ப்பை உங்களுக்கு எடுத்து சொன்னோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னது என்று சொன்னால், அதாவது பிரிட்டன்ல வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அமைப்பை ப்ரோ பாலஸ்தீனன் ஆக்ஷன் குரூப்பை பேன் பண்ணது நியாயத்தை கேட்காதே, அநியாயத்துக்கு உள்ளாவர்களுக்கு பக்கத்தில் நிற்காதே, அதே நேரத்தில் நீ அநியாயத்தை செய்பவர்களுக்கும் ஆக்கிரமிப்பை செய்பவர்களுக்கும் உதவி செய் என்று சொல்வது போல் இருக்கிறது. அதனால் இந்த பாலஸ்தீனன் ஆக்ஷன் குரூப்பை தடை செய்தது செல்லாது என்று சொன்னது. இந்த மூன்று அறிவிப்புகளை நீங்கள் பார்த்தால் உலகளாவிய அளவில் மிகப்பெரியதொரு இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டு விட்டது. இப்போ இந்த பார்லமெண்ட்ல ஓட்டு அது இதுன்னு வச்சு தானே குழப்பறான். அதனால பார்லமெண்ட்டுக்கு போறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னா பாலஸ்தீன ஹியூமன் ரைட்ஸ் ஆதரிக்கக்கூடியவங்களா இருக்கணும், அமெரிக்காவினுடைய தங்கு தடையற்ற உதவி இஸ்ரேலுக்கு கிடைப்பதை தடுக்குவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கேண்டிடேட்ஸுக்கு நாங்கள் பணம் கொடுப்போம், அரசியல் ரீதியாக வேலை செய்வோம், பிரச்சாரம் பண்ணுவோம்னு இறங்கிட்டாங்க. இது மிகப்பெரியது ஒரு வெற்றி. எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் இன்னைக்கு வரைக்கும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய சகாதத்து நின்று பேசுகிறது என்றே சொல்ல வேண்டும். அடுத்தது ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் ஒரு பயங்கரமான வேலை செய்திருக்கு. அது என்னவென்று சொன்னால், இந்த பெர்லி பெல்ஜியத்தில் ஆர்ம்ஸ் ஃபேக்டரி ஒன்றில் இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் போய் என்ன செய்திருக்காங்க, இன்ஸ்பெ இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க, மேற்பார்வை பார்த்துருக்காங்க ஹிந்து ரஜப் குரூப்பு. அப்போ இந்த ஆர்ம்ஸ் குரூப்பு, அதை ஹஸ்டக்குன்னு சொல்ல ஹஸ்டல்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை தயாரிக்கிறது என்று சொல்லி ஒரு பெரிய வழக்கை தொடுத்தார்கள். உடனேயே அந்த கம்பெனியில வேலை செய்யக்கூடிய பெல்ஜியம் ஒர்க்கர்ஸ்லாம் போடா நான் உனக்கு இனிமேல் வேலை செய்ய மாட்டேன்னு அப்படி அப்படியே மெஷின் ஆஃப் பண்ணிட்டு வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் இன கூட்டுப்படுகொலை செய்யக்கூடியவர்களுக்காக ஆயுதம் தயாரிப்பதற்கு தயாராக இல்லை. அவனுக்கு பட்டினி, பணம் கிடைக்கலன்னா தொழிலாளி, சம்பளம் கிடைக்கலன்னா பட்டினி கிடப்பான். ஆனால் காசா மக்களுக்காக நாங்கள் பட்டினி கிடக்க தயாராக இருக்கிறோம். காசாவில் நடக்கக்கூடிய கூட்டுப்படுகொலைகளை தட தடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இதில் மிக தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறதும் நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி புரூசல்ஸில் புரூசல்ஸில் தான் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் இருக்குது. புரூசல்ஸில் ஆர்ம்ஸ் இண்டஸ்ட்ரி எல்லாம் complicit in genocide in Palestine, கா பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய கூட்டு படுகொலைகளுக்கு அங்கே இருக்கின்ற ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுகின்ற கம்பெனிஸ், அதாவது ஆலைகள் உதவி செய்கின்றன என்று ஒரு பெரிய கோஷம் எழுப்பப்பட்டு இருக்கிறது. அங்கேயும் அங்கே உள்ள பெல்ஜியம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், புரூசல்ஸோட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்படி ஆயுதம் தயாரிப்பது நம்ம வந்து உலகம் முழுவதும் அமைதியையும் மனித உரிமைகளையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இருக்க கண்ட்ரி, மனித உரிமைகளை முன்னெடுத்து செல்வதற்காக இருக்கக்கூடிய கண்ட்ரி, அந்த நாட்டில் வந்து இப்படி ஆர்ம்ஸ் தயாரிக்கிறது தவறு என்று சொல்லி இருக்கிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க. அப்போ நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு நாலஞ்சு வீடியோவில் சொன்ன மாதிரி பாலஸ்தீன மக்கள் தாங்கள் ஷஹீதாகிவிட்டார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் உரக்க பேசுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உங்களுக்கு குரல் கொடுக்க ஆள் இருக்கிறார்கள். சவுதி அரேபியா கூட நேற்று பேசுகிறீங்க, இந்த சீஸ்ஃபயரால எந்த புண்ணியமும் இல்லை, நித்தம் கொலை செய்துகிட்டு இருக்கீங்க. அப்போ ஐரோப்பிய நாடுகள் அவ்வளவு கண் அவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சும்மா இருப்பதாங்கிற குற்ற உணர்வு இவர்களுக்கும் வந்திருக்கிறது. இப்போ ட்ரம்ப் வந்து ஈரானை தாக்குவதற்கு பெரிய, அதான் மத்திய தரை கடல் முழுவதும் கொண்டு வந்து அமெரிக்கா இருக்க கப்பல்லாம் விட்டுருக்கான். நல்ல தீனி கிடச்சுன்னா ஹவுத்தீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹா ஆரம்பிக்க மாட்டேங்கிறான ஒரு சின்ன தாக்குதல்ல உடனே அடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலாமே அப்படின்னு சொல்லி ஹூத்திஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்த அரபு நாடுகள்லாம் சேர்ந்து எங்க ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜோர்டான்னு சொல்லிட்டு, ஐயா நீ எதாவது பண்ணேன்னா நாங்கள் அழிஞ்சிருவோம் போல தெரியும், உன் தாடு இடெல்லாம் இங்கே ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது ஈரானுடைய மிசிலுக்கு எதிராருன்னு சொல்லிட்டான். அதனால ஒரு சாலிடாரிட்டி வந்ததுனால தான் ட்ரம்ப் நேரே கோமெனிட்ட போய் காலில் விழணும்னு முடிவு பண்ணியிருக்கான். அவர் இஸ்லாமிய ஆட்சி எப்படி நடக்கணுங்கிறத சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா இஸ்லாமிய புரட்சி வந்து நைன்டீன் செவன்டி நைன்ல கொமினிட்ட போய் செக்குலரிசம் இருக்கலாம், மன சொல்லி பேச போன நேரத்துல அவர் தெளிவா சொன்னாரு, நாங்க மன்னராட்சி விரட்டினது வெறும் மன்னனை விரட்டணுங்கிறது இல்லை, இங்கே ஒரு இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ஆட்சி வர வேண்டும், இஸ்லாத்தின் எதிரிகளை சரியாக அடையாளம் கண்டு அவர்களை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே எங்களுடைய இறை தூதர் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஆட்சியை நடத்தி காட்டி தந்தார். அதன் பிறகு இந்த ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருடமாக பல்வேறு நாடுகளிலும் இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்று ரெண்டு இடங்கள்ல அந்த ஹுக்குமாங்கிற ஆட்சி எப்படி வந்ததுங்கிறதுல வேணா சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இஸ்லாத்தினுடைய கொள்கைகள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அமைதி நிலவுகிறது, மக்கள் அமைதியாக வாழ்கிறார்கள், பஞ்சம் இல்லாமல் வாழ்கிறார்கள் என்பதை விட கொஞ்சம் தாராளமாக வாழ்கிறார்கள். அதனால்தான் அமெரிக்காவுக்கு அடிமையாக போயிட்டாங்க. இதை அன்னைக்கே தெளிவா சொன்னது கொமைனி. இப்போ இந்த காமினி அப்பா வந்து ட்ரம்புக்கு பாடம் நடத்துவார் என எதிர்பார்க்கிறோம். அடுத்தது இவன் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த காசாக்கு போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு கொண்டு வரான் பாரு. இந்த ட்ரம்புக்கு பைத்தியமானு கேட்க தோணும், அந்த அளவுக்கு ஒரே பித்தலாட்டமா இருக்கு. முதல்ல என்ன சொன்னான்னா, இந்த போர்ட் ஆஃப் பீஸ் வந்து அமைதியை நிலைநாட்டுமே தவிர யாருக்கு எதிராகவும் சண்டை போடாதுன்னு. ஆனால் இப்போ என்ன செய்யறான்னா, அந்த இன்ஃபிடல்ஸ்னு ஒரு பார்ட்டி இருந்து பாருங்க, காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடிய இடத்தில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களை உணவுக்காக காக்க வைத்து கொலை செய்த குரூரத்தை நடத்திய அந்த கும்பல்கிட்ட ஆர்மிக்கு ஆள் சேர்க்க சொல்லியிருக்கான். எதுக்கு? போர்ட் ஆஃப் பீஸுக்கு. அவன் வந்து யூஜி சொல்யூஷன்ஸ் சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்கான். நான் ஹமாஸ் தெளிவாக சொல்லிட்டேன், எப்படி வேணாலும் இங்க வா, ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், இன்னொரு தடவை எழுந்து நின்று உங்களுடைய படைகளோடு சண்டை போட வேண்டும் என்றால் சண்டை போடுவோம். எப்படி இன்ஃபிடல்ஸை துரத்தி துரத்தி அடிச்சோமோ அதே மாதிரி இன்னும் அவர்களை இங்கே வராமல் அடிப்போம். இப்ப ரஃபாவில் ஐஎஸ்ஐஎல் வரமாட்டான்டான், ஏன்னா அவனுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. சிரியால தான் ஐஎஸ்ஐஎல் வந்து பெரிய அளவில் தலைமை நகரம் வச்சு அங்கதான் கலாபத்தை கொண்டு வரேன்னானுவான். இப்போ சிரியால இருந்து அமெரிக்கா படைகள் ஓ பின்வாங்கிட்டு பின்வாங்கின உடனே ரெண்டு இடத்துல பின்வாங்கின உடனே அவனை எங்க போறதுன்னு தெரியாம தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். சகோதரர்களே, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஐஎஸ்ஐஎல் வச்சு எத்தனை பேர் அங்க அரெஸ்ட் பண்ணாங்க தெரியுமா? அப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஐயா இது வந்து கலாபத்தை கொண்டு வராது, இது ஏதோ முனாஃபிக் படையா தெரியுது அப்படின்னு எவ்வளவோ சொன்னோம், சொல்லிட்டே இருந்தோம். நம்ம வைகறை வெளிச்சம் பத்திரிகையில ஆதாரபூர்வமான கட்டுரைகளை போட்டோம். அப்ப யூசுப் கர்லாவி வந்து ஹயத்தோட இருந்தாரு. அவர் எழுதினதை அரபியில இருந்து மொழிபெயர்த்து வைகறை வெளிச்சத்துல போட்டோம். இது வந்து இந்த கூட்டத்தை நீங்கள் நம்பாதீர்கள் அப்படின்னு இவங்க குரானை அதிசயம் சொல்றாங்க, அதெல்லாம் வித்தியாசமான பொருட்களை கொண்டதாக இருக்கிறது என்று அவர் கொடுத்த ஃபத்வா வரைக்கும் போட்டோம். இன்னைக்கு காசால பாலஸ்தீன மக்களை முஸ்லிம்களை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தது. சிரியாவில் பெரிய அளவில் மனித உயிர்களை இழக்க செய்தது எல்லாமே இந்த ஐஎஸ்ஐஎல் அமைப்புகள் தான். இப்போ காசால காசால இருந்து வெளியே போன பாலஸ்தீன மக்கள் ரஃபா வழியாக காசாவுக்கு வரக்கூடாது என்பதை தடுப்பதற்கு இஸ்ரேல்கிட்ட பணம் வாங்கி நிற்கிறான். இப்போ இவனை ஹமாஸ் விடுவாங்களா? ஒரே மிரட்டல் ஓடி போயிட்டான். சிரியால இருந்து ஓடி போயிட்டு இருக்கானோ. முனாஃபிக்குகளுக்கு கிடைத்த இது ஒரு மரண அடி என்பது வரலாற்றில் பதியப்பட வேண்டும். இந்த மாதிரி உள்குத்து குத்தக்கூடிய முனாஃபிக்குகள் வரலாறு முழுவதும் தண்டக்கானம் துணியை காணலன்னு தான் ஓடி இருக்காங்க. அதே தான் இப்பொழுது ஐஎஸ்ஐஎல்க்கும் ஏற்பட்டு இருக்கிறது, இதர முனாஃபிக்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாய்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.